ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோரில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போது நம்ம மயில் பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. யார் சமாதானப்படுத்தியுமே சமாதானம் ஆகலை. பயங்கரமாக அழுகு அழுகு அவங்களுக்கு. ஏன்னா சரவணன் நினச்சி தான் இனி நம்ம கூட மாமா பேசுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு அதை நினச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு இத்தனை நாளாக நம்மளும் தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதை பொய்ன்னு சொல்லிட்டு மாமா நினச்சிக்கிட்டு இருக்கார் போல, அதனால தான் நம்ம கூட பேசவே இல்லை, இனிமேல் அவங்க நம்ம கூட பேச மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதவே நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சரவணன் வந்து பயங்கரமாக பயங்கர ஃபீலிங்கோட கடைக்கு போகவும் கூடவே நம்ம கதிருமே போகிறாங்க. இங்கே கதிரை பார்த்ததுமே நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்னடா ஏதோ கடை பக்கமெல்லாம் வந்துட்டுருக்க, மழை பெய்யும் போல இன்னைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம கதிர் இருந்துட்டு சரவணனோட முகத்தை பார்க்கவும் உடனே பாண்டியன் வந்து, டே சரவணா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டீங்களாடா? ஆமாம், டாக்டர் என்னடா சொன்னாங்க? குழந்தை ஆரோக்கியமாக இருக்கா? ரொம்ப நல்லா வளர்ச்சியெல்லாம் நல்லா இருக்குல்ல? அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 1008 கேள்வி, இப்படி பிறக்கும் அப்படி பிறக்கும், இவங்கள மாதிரி இருக்கும் அவங்கள மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஆர்வமாக கேட்குறாங்க. ஆனால் இங்கே சரவணனோட முகத்தை பார்த்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுறாங்க நம்ம பாண்டியன். இல்லை சரவணா, என்னடா இப்படி இருக்க, உன் முகமே வாடி போயிருக்கு, டாக்டர் என்ன சொன்னாங்க சொல்லுடா சரவணா, இம்புட்டு நேரமாக நான் கேட்டுக்கிட்டு இருக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம சரவணன் பயங்கரமாக அழுதுகிட்டே நம்ம பாண்டியன் நெஞ்சில் சாஞ்சுக்கிறாங்க. அப்பா எல்லாமே போச்சுப்பா, என் வாழ்க்கை எல்லாமே போச்சுப்பா, என் சந்தோஷம் நிம்மதி எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னடா சரவணா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அப்பா நான் எப்படி இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. டேய் சரவணா, எதுவாக இருந்தாலும் சொல்லுடா, பார்த்துக்கலாம், அழுகாதடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம சரவணன் வந்து மயில் வந்து கர்ப்பமாகவே இல்லைன்ற விஷயத்த டாக்டர் சொன்னதாக சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம பாண்டியன் பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சரவணா என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கதிர் இருந்துட்டு, ஆமாப்பா டாக்டர் அப்படி தான் சொன்னாங்களாம், அண்ணியுமே அழுதுகிட்டே இருந்தாங்க, அம்மாவுமே ரொம்பவே அழுந்துருச்சு, அண்ணன் ஒரு மாதிரியாகவே இருந்தது, அதனால தான் வீட்டுக்குள்ளே கூட அண்ணன் வரவே இல்லை, கடைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு உடனே நடந்தே வந்துருச்சு, அதனால தான் அண்ணன் கூடவே நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கதிர் வந்து சொல்கிறாங்க. இங்கே பழனிக்குமே ரொம்பவே ஃபீலிங்காக இருக்குது, வருத்தப்படுறாங்க. டே சரவணா, அதெல்லாம் மனசில் போட்டு குழப்பிக்காதடா, என்னமோ நம்ம கெட்ட நேரம் இப்படியெல்லாம் தப்பு தப்பாக நடந்துருச்சு, நடக்கக்கூடாதுன்னு நடந்து போச்சு, அதுவே நினச்சி உன் உடம்ப கெடுத்துக்க போகிறப்பா, கண்டிப்பாக அந்த கடவுள் உனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருப்பா அப்படின்ற மாதிரி இங்கே பழனியுமே சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாண்டியனுக்கு ஆறுதல் கூட சொல்ல முடியல, அந்த அளவுக்கு துக்கமாக இருக்குது. நம்ம வீட்டுக்கு குழந்தை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே எவ்வளோ ஆர்வமாகவும் ஆசையாகவும் இருந்தோம். ஆனால் அந்த கடவுள் கடைசியில் நம்ம ஆசை மேலே மண்ணை வாரி தூவிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இந்த மாதிரி டைமில் நம்ம கடையில் இருக்க வேண்டாம், சரவணன் பாரு இவ்வளோ மனசு கஷ்டப்படுறான் அப்படின்ற மாதிரி. உடனே இங்கே சரவணன் இருந்துட்டு, இல்லைப்பா, நீங்களாம் இதை நினச்சி எதுவும் கவலைப்படாதீங்க, நானும் எதுவும் வருத்தப்படுறது பட போகிறது கிடையாது, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே சரவணன் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, கண்டிப்பாக மயில் வந்து பொய் தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மயிலுக்கே இந்த விஷயம் தெரியாது இல்லையா, உண்மைன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே பொய் சொன்னதுனால இந்த விஷயத்துலையும் இந்த மயில் வந்து தன்னோட வாழ்கிறதுக்காக பொய் தான் சொல்லி வச்சுருப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இங்கே மயிலை வந்து தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை நினச்சி நம்ம எதுக்காக வருத்தப்படணும், ஏற்கனவே குடும்பமாக சேர்ந்து நம்ம குடும்பத்தவே ஏமாற்றிருக்காங்க, இந்த விஷயத்துலையும் ஏமாற்றிருக்காங்க, இது என்ன புதுசான்ற மாதிரி நம்ம சரவணன் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சதுமே எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு மூலையில் உட்காந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா வந்ததுமே மயிலை பார்த்து பேசுகிறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதுமே மயிலுக்கு பயங்கரமாக அழுக வருது. உடனே மீனாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மீனா, நான் இப்படி நடக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, போச்சு என் குழந்த எனக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே பாருங்கக்கா, இதை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க, நீங்கள் 10 குழந்தைனா கூட பெற்றுக்கலாம்க்கா, உங்களுக்கு வயசு இருக்குல்ல, நீங்கள் அழுகாதீங்கக்கா, படிச்சிருக்கீங்கல்ல, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே மயில் வந்து நினைக்கிறாங்க மனசுக்குள்ளே, அதனால தானே இப்போ பிரச்சனையே, நான் படிக்காமல் போனதுனால தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப திரும்ப நிறைய அழுகுறாங்க. அதுக்கப்புறம் சரவணன் மாமா என் கூட பேசவே மாட்டாங்க, என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசல அவங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு, ஏன்க்கா ஏன் சரவணன் மாமா உங்கள் கூட பேசல, நீங்களும் தானே ஏமாந்துருக்கீங்க, எல்லாருக்குமே இது வருத்தமாக தானே இருக்கும், எதுக்காக உங்கள் கூட மாமா பேசவே இல்லை, இருங்க நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம மயில் இருந்துட்டு, வேண்டாம் மீனா வேண்டாம், அவங்களே ரொம்ப வருத்தத்தில் இருப்பாங்க, என் கூட பேச மாட்டேங்கிறாங்க, அதுதான் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அக்கா, இது வந்து யதார்த்தமாக நடந்ததுக்கா, இதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்கள் மேலே எதுக்காக மாமா கோச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்கவும் உடனே மயில் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நான் ஏற்கனவே ஒரு பொய் சொல்லிட்டேன், இதுவும் பொய்யா இருக்கும், பொய் தான் சொல்லியிருப்பேன்னு நினச்சிக்கிட்டு என் மேலே கோவமாக இருக்காங்க, ஆனால் இதெல்லாம் நான் எப்படி தான் அவருக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கணும்னு தெரியல, நான் இப்போது உண்மையே சொன்னாலும் நான் பொய் சொல்கிறேன்னு தான் அவர் நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. வெளிவிட்டு எதுவுமே பேச முடியல, பேச முடியாத ஒரு சுச்சுவேஷன்லுமே நம்ம மயில் இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு, சரிங்கக்கா ஏதாவது சாப்பிட்றீங்களா, நான் கொண்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் மயில் இருந்துட்டு, இல்லை வேண்டாம் மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்கக்கா நீங்கள் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து போகிறாங்க. இப்போது கோமதி பாண்டியன் கிட்ட பயங்கரமாக புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க, நம்ம சரவணன் எவ்வளோ மனசுடைஞ்சு போயிட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே குழந்தை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது சரவணன் நினைக்கிறாங்க, நான் ஐயோ இந்த மயில் வந்து என் கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்றதுக்காக தான் ஒரு பொய்யே சொல்லியிருக்கா, அதை நினச்சி இவங்க எல்லாரும் எதுக்காக வருத்தப்படணும், அப்படி வருத்தப்படணும்னு அவசியமே இல்லை, என் குடும்பம் யாருமே வருத்தப்படக்கூடாது, எல்லாருமே நார்மலாக நிம்மதியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க.
உடனே நம்ம பாண்டியன் கிட்ட வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க, தயவு செஞ்சு இந்த குழந்தைய பற்றி யாரும் நினச்சி வருத்தப்படாதீங்க. அதை நினச்சி நம்ம எதுக்காக வருத்தப்படணும், அது ஏற்கனவே பொய் தானே, அது உண்மையாக இருந்திருந்தால் கூட பரவாயில்ல, பொய்யா சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் உடனே நம்ம இது கதிர் இருந்துட்டு என்னென்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, உண்மையே இல்லையா, ஒன்றுமே புரியலையா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் உனக்கு புரிய வேண்டாம், புரியாமல் இருக்கிறதே எல்லாருக்குமே நல்லது, யாருமே குழந்தைய பற்றி யோசிச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க, நல்லா தெம்பாக சாப்பிட்டு போயிட்டு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் இருந்துட்டு என்னடா சரவணா மனசு கஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைப்பா நான் கரெக்டாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைடா நீ ஒரு மாதிரியாகவே இருக்க, சரி நாங்கள் எல்லாருமே உன் கூடவே இருக்கோம், நைட் ஃபுல்லாக நீ எங்கள் மடியிலே தலை வச்சு தூங்குப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வேண்டவே வேண்டாம், நீங்கள் எல்லாருமே போய் படுத்து தூங்குங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணனுமே ரூமுக்கு வந்துடுறாங்க. அவங்கவுங்க பாட்டுக்கு எல்லாருமே ரூமுக்கு போயிடுறாங்க. இப்போது நம்ம மயில் இருந்துட்டு சரவணன் கிட்ட வந்து பேச வராங்க. பின்னாடி இருந்து வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மாமா இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாமா, நான் குழந்தை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ஆசையாக இருந்தேன், என்னோடய ஆசை எல்லாமே வீணாக போச்சு மாமா, நீங்களும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க, நம்மளோட கனவு எல்லாமே இப்போது கனவாகவே போயிடுச்சுல மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே பேசுகிறாங்க. உடனே இங்கே சரவணனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. போதும் நிறுத்து மயில், ஏற்கனவே நீ என்கிட்ட பொய் சொன்னவ தானே, எங்கள் குடும்பத்தவே ஏமாத்துறவங்க தானே, இந்த விஷயத்துலேயும் நீ பொய் தான் சொல்லியிருக்க, இதெல்லாம் உனக்கு போய் என்ன ஏமாற்றம், ஏதோ ஆசை அது இதுன்னு என்னென்னமோ ரீல் விட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு பொய் சொல்கிறது என்ன புதுசாக, உங்கள் குடும்பத்துக்கே கை வந்த கலை தானே அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம சரவணன் வந்து மயில் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. இங்கே மயில் வந்து சொல்கிறாங்க, மாமா சத்தியமாக நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொன்னது 100க்கு 100 உண்மை மாமா, நான் உங்ககிட்ட பொய் சொல்லலை மாமா, குழந்தை விஷயத்தில் போய் யாராவது பொய் சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். கல்யாண விஷயத்துலேயே நீங்கள் பொய் சொன்னீங்க, இந்த விஷயத்தில் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதாரணமாக என்ன, நாங்கள் தான் நானும் என் குடும்பமும் தான் உங்ககிட்ட ஏமாந்து நிற்கிறோம், குழந்த வரும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசையாக இருந்தேன், ஆனால் அதில் மண்ணை வாரி தூவிட்டேன், பொய் சொல்லியிருக்க, எந்தெந்த விஷயத்தில் பொய் சொல்லி ஏமாத்தணும்னு கூட உனக்கு விவஸ்தை இல்லைல்ல, சி இனிமேல் என் முகத்துலேயே முழிக்காதடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு போயிட்டு நம்ம சரவணன் வந்து பெட்ஷீட் பாய் எல்லாமே எடுத்துகிட்டு மொட்டை மாடிக்கு போயிடுறாங்க. இங்கே மயில் பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கதிருமே சரவணன் வந்து மொட்டை மாடிக்கு போகிறத கவனிக்கிறாங்க. இப்போது ராஜிக்கிட்ட போயிட்டு, ராஜி அண்ணன் என்னமோ தெரியல மேலே தனியாக தூங்க போகுது, நானுமே போயிட்டு மேலே அண்ணன் கூட தூங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி கதிரு நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஒரு நிமிஷம் கதிரு, என்னதான் இருந்தாலும் சரவணன் மாமாக்கும் மயில் அக்காவுக்கும் இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்க கூடாதுல்ல, அது எவ்வளோ பெரிய கஷ்டத்துக்கு ஆளாயிருக்கு அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம ராஜியுமே சொல்கிறாங்க. கதிருமே ஆமாம் ராஜி எனக்குமே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அண்ணன் ரொம்ப நொந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிருமே சொல்கிறாங்க.
சரி ராஜி நான் போயிட்டு அண்ணன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர் வந்து சரவணன் கூட மேலே தூங்குறதுக்காக போகிறாங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா கதிர் வரவும் சரவணன் இருந்துட்டு ஏன் கதிர் நீ தூங்க போகலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அண்ணே நானும் இன்றைக்கி உன் கூடவே தூங்குறேண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் படுத்துக்கிட்டே நம்ம சரவணன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, நம்ம குடும்பமே அந்த மயில் குடும்பத்துக்கிட்ட ஏமாந்துக்கிட்டு இருக்கு, குழந்த விஷயம் உண்மைன்னு சொல்லிட்டு எல்லாருமே அம்புட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாருமே வருத்தப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மயிலுக்கு தெரியும்ல, பொய் சொல்லி அந்த விஷயம் வெளியே வரப்போ எல்லாரோட மனசும் கஷ்டப்படும்னு தெரியும்ல, தெரிஞ்சிருந்தும் ஏன் இந்த மயில் இம்புட்டு பெரிய பொய்யே சொல்லியிருக்கா, குழந்தை விஷயத்தில் எல்லாருமே ஏமாத்திட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து பயங்கரமாக வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது கதிர் வந்து அண்ணே உன் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய விஷயம் உங்களை போட்டு வாட்டி வதக்கி எடுக்குதுன்னு எனக்கு நல்லாவே புரியுதுண்ணே, சொல்லணும்னு நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுண்ணே, நான் யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டேன், அதுக்கான சொல்யூஷன் ஏதாவது என்கிட்ட இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியாவோ இல்லை அதுக்கான தீர்வோ சொல்கிறேண்ணே, உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு கஷ்டமான விஷயம் இருக்குன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது அண்ணா, சொல்ல முடியுமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிர் வந்து திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு சொல்கிறாங்க, கதிர் எனக்குமே கொஞ்சம் பாரமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, உங்ககிட்ட அந்த விஷயத்த நான் சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பாக என் மனசுக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல கதிர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அண்ணே எதுவாக இருந்தாலும் சொல்லுண்ணே, நான் உன் தம்பி தானே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் சரவணன் வந்து மயில் பற்றின எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இப்போது அவங்க படிக்கலன்றது, ஹோட்டலில் வேலை பார்த்தது, அதாவது பெரிய ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஹோட்டலில் வேலை பார்த்தது, ஹோட்டலுக்கு போயிட்டு நம்ம சரவணனும் அவங்க ஃப்ரெண்டும் சாப்பிட போனது, மயில் அப்போ தான் அங்கே வேலை பார்க்குறாங்கன்ற விஷயம் தெரிஞ்சதுன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே இங்கே சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே நம்ம கதிர் வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னென்ன சொல்கிற, அப்போது அண்ணி படிக்கலையா, டிகிரி முடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் கதிர் அவள் முடிக்கவே இல்லை, அவள் மட்டும் இல்லை குடும்பமாக சேர்ந்து நம்ம குடும்பத்தை ஏமாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வீட்டில் எடுத்துகிட்டு போய் விட்டது, இந்த வீட்டுக்குள்ளே வரத்துக்காக தான் அந்த மயில் வந்து கர்ப்பமாக இருக்கிற மாதிரி பொய் சொல்லியிருக்கா, எந்த மாதிரி விஷயத்தில் பொய் சொல்லணும்னு கூட அவளுக்கு தெரியல பார்த்தியா, நம்ம குடும்பத்தவே ஏமாத்திட்டா, பொய்யே பொய்யே ஃபுல்லாக நான் ஒரு பொண்ணு கூட வாழல, பொய் கூட தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கதிர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் மனசுக்குள்ளே இல்லை உள்ள எல்லா கஷ்டத்தையுமே இங்கே நம்ம கதிர்கிட்ட சொல்லியாச்சு. கதிருக்குமே ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் கதிர் சொல்கிறாங்க, அண்ணே முன்னாடி சொன்ன பொய்யை நினச்சி நீங்கள் இதுவும் உண்மை இல்லைன்னு சொல்கிறீங்களோன்னு எனக்கு தோணுது, ஒருவேளை மயில அண்ணி உண்மையாகவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி அந்த கிட்டில் காட்டியிருந்தா அவங்களுமே சந்தோஷப்பட்டிருப்பாங்களே, யாருமே இந்த குழந்தை விஷயத்தில் பொய் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைண்ணே, நீங்களும் அந்த விஷயத்தில் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்ல, முன்னாடி படிக்கலன்ற விஷயத்த சொன்னாங்க தான் ஓகே தான், ஆனால் அதுக்காகவே இதுவும் பொய்யா இருக்காது இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கதிர் வந்து சொல்லுவோம், இல்லைடா அவங்க குடும்பமே ஃப்ராடு குடும்பம், எல்லாரும் சேர்ந்து ஏமாற்றிருக்காங்க, சரி கல்யாணத்துக்கு முன்னாடி தான் இந்த பொய்யை சொன்னாங்க, மயில் கல்யாணத்துக்கு அப்புறம் என்கிட்ட நான் படிக்கலன்ற விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல, படிக்கலைன்னு தெரியும், அதுக்கப்புறம் இந்த டீச்சர் வேலைக்கு போகிறேன் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு மேலும் மேலும் பொய் அடுக்கிட்டு எதுக்காக போகணும்? அவங்க பொய்யிலே பிறந்து வளர்ந்தவங்க போலடா, நம்ம குடும்பத்தவே ஏமாற்றிட்டாங்க. குழந்தன்ற விஷயம் பொய்ன்னு சொல்லிட்டு இல்லைன்றது மயிலுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் தெரியும். நமக்கு தான் குழந்த பிறக்க போகுதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பமாக சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் இது தெரிய வரப்போ நம்ம எல்லாரும் எவ்வளோ வருத்தப்படுறோம். ஆனால் அவங்களுக்கெல்லாம் அது இல்லைடா, சும்மா அந்த மயில் நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சரவணன் வந்து சொல்கிறாங்க. இங்கே கதிர் இருந்துட்டு, அண்ணா எனக்கு என்னமோ நடந்ததெல்லாம் விட்டுட்டு நீங்கள் மயில் அண்ணி கூட ஒன்று சேர்ந்து வாழ்கிறது தான் கரெக்டுன்னு தோணுது. ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால அவங்க அப்போ பொய் சொல்லியிருக்கலாம், எனக்கு என்னமோ குழந்த விஷயத்தில் அவங்க பொய் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு தோணிக்கிட்டே இருக்குண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிண்ணா ஏதோ ஒன்று நீங்கள் தூங்குங்க, எதையும் நினைக்காம தூங்குங்கண்ணே, எதுவாக இருந்தாலும் நம்ம காலையில் பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம கதிர் வந்து சொல்கிறாங்க. மறுநாள் காலையில் எல்லாருமே எந்திரிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஹாலில் உட்காந்துருக்காங்க. இங்கே நம்ம பாக்கியம் இருந்துட்டு சரவணன் கிட்ட பேச வராங்க. மாப்பிள்ளை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம சரவணன் வந்து முகத்தை திருப்பிக்கிட்டு எந்திரிச்சு போக போகிறாங்க. அப்போது நம்ம பாண்டியன் இருந்துட்டு, டேய் சரவணா என்னடா இதெல்லாம், உங்கள் அத்தை உங்கள் மாமியார் உங்கள் கூட பேசணும்னு சொல்லிட்டு வராங்கல்ல, நீ என்னடானா கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம நீ பாட்டுக்கு எந்திரிச்சு போகிற, வந்து நின்று என்ன ஏதுன்னு கேளு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதாவது நம்ம சரவணனுக்கு பயங்கர கோவமாக இருக்குது. அப்பா நான் எதுவும் பேசுகிற மூடில் இல்லைப்பா, எனக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போடா அப்படின்னு சொல்லி சொல்லதும் அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்து என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம பாக்கியம் வந்து அழுதுகிட்டே, மாப்பிள்ள மயில்கிட்ட நீங்கள் ஒரு வார்த்தை கூட பேசல, பாவம் அவளுமே ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்கா, குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவளுக்கும் பெரிய ஏமாற்றம் தானே, ஏன் நீங்கள் அவங்க கூட பேசவே பேசலை, பாவம் இல்லை மயில், அவ கூட பேசுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே இங்கே நம்ம சரவணன் பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், அதெல்லாம் உங்களுக்கு என்ன புதுசா, உங்களுக்கு தெரியும் குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு பொய்ன்னு சொல்லிட்டு, எங்களுக்கு தானே இதெல்லாம் மிகப்பெரிய அதிர்ச்சி அப்படின்ற மாதிரி கோவத்தில் வாய் வார்த்தையாக வெளியே வந்துடுது. உங்களோட குடும்பத்துக்கே பொய்ன்றது எல்லாமே கை வந்த கலை தானே, பொய் சொல்லி தானே நீங்கள் ஏமாத்திருக்கீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு உண்மையை சொன்னீங்களா, மயில் கர்ப்பமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு மயிலை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விடணும்னு நினச்சிங்க, மயில் என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்டா, அதனால் கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லிட்டு பொய் சொன்னீங்க, அதுதானே உண்மை அப்படின்ற மாதிரி இங்கே சரவணன் வந்து பாக்கியத்தை ஒரு மாதிரி கேட்டுடுறாங்க. இங்கே நம்ம பாக்கியத்துக்கு படபடன்னு இருக்குது, ஐயோ மாப்பிள்ளை அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி. உடனே இங்கே கோமதிக்கும் நம்ம பாண்டியனுக்கும் ஒன்றுமே புரியல. என்னடா சரவணா என்னென்னோ பேசிக்கிட்டு இருக்க, மயில் கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு பொய் சொன்னாளா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம சரவணன் வந்து ஒரு மாதிரி முழிக்கிறாங்க. ஐயோ கோவத்தில் நம்ம என்னென்னமோ பேசிட்டோங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். டேய் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே நம்ம பாண்டியனுமே வந்து கேட்குறாங்க. டேய் சரவணா, எதாக இருந்தாலும் மனசில் போட்டு குழப்பிக்காதடா, எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லு, அப்போ தான் உனக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் சொன்னதுமே அதுக்கப்புறம் இதுக்கப்புறமும் இந்த விஷயத்தை நம்ம மறைச்சி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து மயில் பற்றின மொத்த உண்மையுமே சொல்லிடுறாங்க. இப்போது மயில் வந்து படிக்கலன்ற விஷயமும் தெரிய வருது. கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயத்தில் மயில் வந்து பொய் தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமே நினைக்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியன் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. உடனே பாக்கியத்துக்கிட்ட, சம்மந்தி சரவணன் சொல்கிறது எல்லாமே உண்மையா சம்மந்தி அப்படின்னு சொல்லி கேட்கவும் பாக்கியத்துக்கு என்ன பண்ணி சமாளிக்கிறது என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அப்படியே படபடன்னு இருக்குது. அது வந்து சம்மந்தி, கல்யாணத்துக்கு முன்னாடி மயிலுக்கு எத்தனையோ பேர் மாப்பிள்ளைங்க வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. 12ஆம் கிளாஸ் முடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்டதுமே அவங்க பாட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. எங்கே மயிலோட கல்யாணம் தள்ளி போய்கிட்டே இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அவள் படித்த விஷயத்த நாங்கள் மறைச்சிட்டோம், மற்றபடி நாங்கள் பொய் சொல்லணும்னு சொல்லிட்டு சொல்லலைங்க அப்படின்ற மாதிரி பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் உண்மையை தானே சொல்லியிருக்கணும். சரி இப்படி பொய் சொல்லிட்டீங்க, கல்யாணத்துக்கு அப்புறமாவது நீங்கள் எத்தனையோ டைம் இந்த வீட்டுக்கு வந்தீங்கல்ல, அந்த விஷயத்த சொல்லியிருக்கலாம்ல, மயிலை நாங்கள் வேலைக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ கேட்டுக்கிட்டு இருந்தோங்க, சர்டிஃபிகேட்டெல்லாம் கேட்டோம், அப்பாவது நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல அவள் படிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, டிசி தொலைஞ்சிருச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பொய் தானே சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் கேட்கவும் பாக்கியத்துக்கு அப்படியே கை கால்லாம் உதிருது. என்ன சொல்லி சமாளிக்கிறது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது வந்து சம்மந்தி, ஏதோ அப்போ இருக்கிற சூழ்நிலையில் அப்படி சொல்லிட்டேன், ஏதோ பொய் சொன்னது தப்பு தான், ஆனால் இப்போது மயில் வந்து கர்ப்பமாக இருந்தது உண்மைதான், அந்த கிட்டில் செக் பண்ணி பார்த்தப்போ ரெட்டை கோடு காட்டுனது, அதனால தான் நாங்கள் உங்ககிட்டயே சொன்னோம், அது உண்மையாகவே எங்களுக்குமே இப்போ மயில் வந்து கர்ப்பமாக இல்லைன்ற விஷயம் பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது சம்மந்தி. சத்தியமாக நாங்கள் இந்த உண்மையை வந்து அதாவது கர்ப்பமாக இருக்கிற விஷயத்தில் நாங்கள் பொய் சொல்லவே இல்லை சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியமும் சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருங்கள் சம்மந்தி, கல்யாண விஷயத்துலேயே அவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்கீங்க, அப்போது இந்த விஷயத்தில் பொய் சொல்லியிருக்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம், கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்துலேயும் பொய் சொல்லியிருக்க தான் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம மயில் இருந்துட்டு, மாமா பொய் சொன்னது தப்பு தான், படிப்பு விஷயத்தில் நாங்கள் பொய் சொன்னோம், ஆனால் அது எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், ஒவ்வொரு நிமிஷமும் நான் தண்ணியில் அப்படியே தவிக்கிற மாதிரி தவிச்சிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, பொய்யை சொல்லிட்டு, பொய் சொல்லாமல் இருக்கிற வாழ்க்கையே வேறு மாதிரி தான் மாமா, சத்தியமாக இந்த குழந்தை விஷயத்தில் நான் பொய் சொல்லலை மாமா, நம்புங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க. அதே சமயம் படிப்பு விஷயத்தில் பொய் சொன்னதுக்காக மன்னிப்பும் கேட்குறாங்க, கையெடுத்து கும்பிட்றாங்க. இப்போது பாண்டியனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. சரவணன் கிட்ட போயிட்டு, டே சரவணா, உன்னை நினச்சா எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குடா, உன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேன்ல, உனக்கு நானாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு இது, நீயா ஒரு வேளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தனா கூட உன் வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும். மீனாவும் செந்திலும் அந்யோன்யமாக சந்தோஷமாக வாழ்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இருக்கிறதில்ல. அதே மாதிரி பிடிக்காம கல்யாணம் பண்ணிட்டு வந்த கதிரும் ராஜியும் கூட சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு கஷ்டம் வரும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாண்டியன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு என் வாழ்க்கையே போச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே நம்ம மயிலுமே தயவு செஞ்சு எல்லாருமே என்னை மன்னிச்சிடுங்க, உங்கள் எல்லாரையும் கஷ்டப்படுத்துனதுக்கு ரொம்ப ரொம்ப சாரி அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி இருந்துட்டு போய் மயில்கிட்ட, ஏ மயில், உனக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒன்று இருக்காடி? இத்தனை நாளாக உன்கிட்ட நான் உன்னை நல்லா தானே நடந்துக்கிட்டேன். ஒரு மாமியார் மாதிரியாடி உன்னை நான் கொடுமை பண்ணினேன்? உன்னை என் பெத்த பொண்ணு மாதிரி தாண்டி நடத்தினேன். நீ கர்ப்பமாக இருக்குன்னு தெரிஞ்ச உடனே உன்னை எம்பிட்டு நல்லா கவனிச்சுக்கிட்டேன். அப்போ கூட உனக்கு என்கிட்ட உண்மையை சொல்லணும்னு சொல்லிட்டு தோணலைல்ல? கர்ப்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்களேடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதியுமே மயிலை பயங்கரமாக திட்டுறாங்க. மயிலுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே அத்தை வாங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி ரூம் முன்னாடி கூட்டிகிட்டு போயிட்டு நிற்க வச்சு அங்கே கற்பூரத்தை கொளுத்தி சொல்கிறாங்க, நான் சொன்னது அதாவது குழந்தை விஷயத்தில் நான் போய் சொல்லவே இல்லை அத்தை, இது சாமி சத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரத்தை அடித்து சத்தியம் பண்ணுறாங்க. இப்போது இங்கே யாருக்குமே ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இங்கே நம்ம மீனாவும் ராஜியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜி சொல்கிறாங்க, மயிலக்கா விஷயத்தில் நிறைய மர்மம் இருக்கும் போலக்கா. ஏன்னா ஒவ்வொரு எத்தனை பொய் சொல்லியிருக்காங்க, இது மட்டும்தான் இருக்குமா இல்லை இன்னும் நிறைய நிறைய இருக்குமா அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம ராஜி கேட்கவும் மீனா இருந்துட்டு இருக்கலாம், ஏன்னா நகை விஷயம் நமக்கு தெரியும், இப்போ படிப்பு விஷயமும் தெரிஞ்சு போச்சு, இன்னும் என்னெல்லாம் பொய் இருக்கோ, இன்னும் நகை விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக சரவணன் மாமா ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிடுவார். இப்படிப்பட்ட குடும்பத்திலேயே நம்ம பொண்ணு எடுத்திருக்கோம், நம்ம லைஃப் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்து போயிடுவார் ராஜி. நம்ம இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே ராஜி இருந்துட்டு, இங்கே பாருங்கக்கா, பின்னாடிக்கு இந்த விஷயம் தெரிய வந்து கண்டிப்பாக எல்லாருமே கஷ்டப்பட தான் போகிறாங்க, இப்போவே நம்ம இந்த உண்மையை சொல்லிடலான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனாவுமே சொல்கிறது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், கரெக்டாக தான் இருக்கும்க்கா, ஏன்னா பின்னாடிக்கு இந்த விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னாலுமே எல்லாருமே நம்மளையும் கேட்பாங்கல்ல. ஒரு டைம் அதாவது நம்ம தெரியாமல் கூட வாய் விட்டுட்டோம், ஏற்கனவே இந்த விஷயம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளையுமே அத்தை கோச்சிப்பாங்க, நம்ம இந்த விஷயத்த சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மீனாவும் மயில் நகை பற்றின விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. மயிலக்காவுக்கு போட்ட நகை எல்லாமே அதாவது பாதி கவரிங் நகை பாதி தங்க நகைன்ற மாதிரி எல்லாமே சொல்லிடுறாங்க. இப்போது பாண்டியனும் கோமதியும் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. கோமதி இருந்துட்டு, என் மயில் எம்புட்டு விஷயத்தையும் மறைச்சி வச்சிருக்கீங்க, நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நீ இப்படியெல்லாம் பொய் சொல்லியிருப்ப, உங்கள் குடும்பமாக சேர்ந்து எங்கள் குடும்பத்தை ஏமாத்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்புட்டு பெரிய விஷயத்த மறைச்சிருக்கீங்க, உங்ககிட்ட நாங்கள் முட்டாளாக இருந்திருக்கோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி மயிலை பயங்கரமாக திட்டுறாங்க. பாண்டியன் வந்து இதுக்கப்புறம் இப்படி பொய் சொல்கிற குடும்பம் வந்து நம்ம அதாவது மயில் வந்து இந்த வீட்டிலேயே வாழக்கூடாது, இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்காங்க, சரவணனோட வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க நம்ம பாண்டியன். உடனே கோமதி இருந்துட்டு, என் மயில் என் புருஷனை இப்படி அழ வச்சுட்டியே, என் பையன் வாழ்க்கை கெடுத்துட்டியே, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, சரவணனுக்கு நாங்கள் வேறு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே மீனாவும் ராஜியும் ஐயோ அவசரப்பட்டு உண்மையை சொல்லிட்டோமோ, இப்போது மயிலோக்காவோட வாழ்க்கையே இப்போது கெட போகுதே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு கோமதி கிட்ட, அத்தை ஏதோ நடந்தது நடந்து போயிடுச்சு, சரி விடுங்க அத்தை, அதான் எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சுல்ல, மயிலக்காவும் எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டாங்க, இதுக்கப்புறம் அவங்க எந்த ஒரு பொய்யும் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. சரவணன் மாமாவும் மயிலாக்காவும் ஒன்று சேர்ந்து இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். சரவணன் மாமாக்கே இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த பொண்ணும் ஏதாவது பிரச்சனை பண்ணுச்சு அப்படின்னா, இல்லை மயிலாக்கா விஷயத்தை எடுத்து கூட பிரச்சனை பண்ணாங்கன்னா என்ன பண்ண முடியும்? சரவணன் மாமாவோட வாழ்க்கை தானே கெட்டு போகும். வேண்டாம் அத்தை, எதுவாக இருந்தாலும் நம்ம யோசித்து ஒரு முடிவுக்கு வருவோம் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம மீனா வந்து கோமதி கிட்ட சொல்கிறாங்க. கோமதியுமே இதை வந்து யோசிக்கிறாங்க. மீனா சொல்கிறதுமே கரெக்டு தான். உடனே பாண்டியன்கிட்ட, ஏங்க என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன பண்ணுறது, என் பையன் வாழ்க்கையை நானே கெடுத்துட்டேனே, எனக்கு என்னமோ எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது கோமதி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போது மயில் வந்து எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பும் கேட்குறாங்க. சரவணன் கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்கள் மாமா, உங்கள் கூட நான் இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களை இந்த வீட்லேயே இருக்க வைங்க, அப்படி உங்களுக்கு என் கூட வாழ்கிறதுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா என்னை வீட்டை விட்டு துரத்திடுங்க மாமா, ஆனால் குழந்தை விஷயத்தில் நான் போய் சொல்லவே கிடையாது, இனிமேவும் உங்ககிட்ட நான் போய் சொல்லக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன், என்கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா சொல்லுங்கள் மாமா, அப்படி பிடிக்கலனாலும் சொல்லுங்கள், நான் இங்கேருந்து போயிடுறேன், இங்கேருந்துனா ஒரே அடியாக நான் இந்த உலகத்தை விட்டே போயிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கோமதி இருந்துட்டு, என்னடி செத்துட்டு அதுக்கப்புறம் எங்கள் குடும்பத்தை ஜெயிலுக்கு அனுப்பலான்னு பார்க்குறியா, இவ்வளோ நாளாக பொய் சொல்லி ஏமாத்துனது பத்தலை, குடும்பத்தையே ஜெயிலுக்கு கூண்டோடு அனுப்பணும்னு நினச்சி பிளான் பண்ணி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே மயில் இருந்துட்டு, ஐயோ அத்தை அப்படியெல்லாம் சொல்ல வரல, மாமா கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை, அப்படி நடக்கலை அப்படின்னா நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மயில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அரசி இருந்துட்டு, உடனே நம்ம பாண்டியன் கிட்ட போய் பேசுகிறாங்க. அப்பா, மயில் அக்காவும் பாவம் தான், இது வரைக்கும் ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டாங்க, அது எல்லாத்தையுமே மறந்துட்டு மன்னிச்சுட்டு இதுக்கப்புறம் அவங்க நல்லபடியாக இருக்காங்களான்னு மட்டும் பார்க்கலாமே. ஏன்னா மயில் அக்காவும் ஒரு பொண்ணு தானே, உங்களுக்கும் ஒரு பொம்பளை பிள்ளைங்க 2 பேர் இருக்காங்க, இவங்க வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும், ஏதோ ஒரு சுச்சுவேஷன்னால அவங்க போய் சொல்லிட்டாங்க, நம்ம மன்னிச்சிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்கிறாங்க. இப்போது நம்ம பாண்டியன் வந்து யோசிக்கிறாங்க, சரவணன் விஷயத்தில் மயில் விஷயத்தில் என்ன முடிவெடுக்க போகிறாங்க, மயிலை வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போகிறாங்களா, இல்லை சரவணன் கூட ஒன்று சேர்த்து வைக்க போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். எது நடந்தால் நல்லாயிருக்கும், அதாவது மயில் வந்து சரவணன் கூடவே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.